வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 28 தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் மெய் விளக்கம் தருகிறார் இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கை மலரில். விஞ்ஞானம் இணையம் என்றும் விண்வெளி பயணம் என்றும் வளர்ந்துவிட்ட காலம் அது. அதனால் உலகம் உள்ளங்கைக்குள் வந்துவிட்டது. ஆனால் உறவுகள் எட்டா தூரத்திற்கு சென்று விட்டது. வெறும் விஞ்ஞான அறிவு மட்டுமே இந்த உலக மக்களுக்கு அமைதியும் இன்பமும் மகிழ்ச்சியும் நிறைவும் தந்துவிடாது என்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள். நாம் புலனறிவால் இந்த உலகத்தை பார்க்கும்போது பல கோடி தோற்ற பொருட்களோடு இணைந்து இந்த உலகம் விரிந்த நிலையில பெரிதாக தெரிகிறது. அதனையே சிந்தனை அறிவான விஞ்ஞான கண்ணோடு விஞ்ஞான அறிவோடு பார்க்கும்போது ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உலகமே வெளி, விண், அறிவு என்று இந்த மூன்றுக்குள் சுருங்கி விடுகிறது. இந்த விஞ்ஞான கண்ணோடு பார்க்கிற இந்த மூன்றிலும் கூட வெளியையும் விண்ணையும் எடுத்துக்கொண்டோமானால் இந்த விண் என்பது என்ன என்றால் வெளி என்கிற இருப்பு நிலையின் நுண் இயக்க சுழல் நிலைதான் என்று புலப்படுகிறது. அப்படி வெளியும் விண்ணும் ஒன்றாகிவிட்ட நிலையிலே மேலும் உயர்ந்து அகத்தவம் செய்து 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 அறிவை அந்த இருப்பு நிலையோடு ஒன்றி நிற்க பழகும் போது ஒரு விளக்கம் கிடைக்கிறது. அது என்னவென்றால் அறிவும் இருப்பு நிலையும் வெவ்வேறல்ல, ஒன்றேதான் என்கிற நிலை காணப்பெறுகிறது. அதுதான் மெய்விளக்கம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் கூறுகிறார். அப்படி மெய்விளக்கம் பெறுவதால் மக்களுக்கு என்ன பயன் என்று கேட்கிறீர்களா? ஆம், மக்களுக்கு பயன் இருக்கிறது. அப்படி மெய்விளக்கம் கண்டுவிட்ட மனிதன் தானே பெரியவன், தன்னுடைய அறிவே மிக பெரிய அறிவு என்று இருந்த நிலையில் மாறி தன்முனைப்பு நீங்கி ஆணவம் என்கிற கரை நீங்கி மெய்ப்பொருளே அறிவாய் காணுகிற அந்த நிலை ஏற்படும் அல்லவா? அப்போது எல்லோரும் சமம்ங்கிற அந்த சமத்துவம் ஏற்படும். உலக மக்களிடத்திலே அமைதியும் இன்பமும் மகிழ்ச்சியும் ஏற்படும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் குறிப்பிடுவதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.